Hi guys, welcome to Mokshi Talks. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று முதல் போட்டியில் ஆர்சிபி பயங்கரமாக வெற்றியை பெற்று இருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு சிஎஸ்கேவுக்கும் நம்மளுடைய பரம எதிரியான மும்பை இந்தியன்ஸுக்குமான ஆட்டம் சென்னையில் இருக்கக்கூடிய நம்மளோட சொந்த மைதானத்தில் தான் நடைபெற இருக்கிறது. ஹர்திக் பாண்டியா இந்த மேட்ச்சில் கேப்டனாக செயல்பட மாட்டார். அவருக்கு பதிலாக சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக செயல்படுறாரு. அவரோட தலைமையில் தான் மும்பை அணி களமிறங்க இருக்கிறது. அதே போல் ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையில் தான் சிஎஸ்கே அணியும் களமிறங்க இருக்கிறது. ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையில் இன்னைக்கு களமிறங்க போகிற அந்த பிளேயிங் 11 அணியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ருதுராஜ் கெய்க்வாட், டிவன் கான்வே, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, சாம் கரன், தல தோனி, ரவிச்சந்திர அஸ்வின், பத்திரனா, நூர் அகமத். இந்த 11 பேர் கொண்ட சிஎஸ்கே அணி தான் இன்னைக்கு மும்பையை எதிர்த்து களமிறங்குறாங்க. இதில் இம்பேக்ட் பிளேயராக விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா களமிறங்குறாரு. அடுத்த வீடியோவில் நான் சிஎஸ்கேவை எதிர்த்து களமிறங்கக்கூடிய அந்த மும்பை அணியோடைய பிளேயிங் 11 அணி குறித்த முழு தகவலையும் நான் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. Thank you.